வாலாஜாபேட்டை பகுதியிலிருந்து அம்மூர் நோக்கி சென்ற அரசு பேருந்தில் கல்லூரி மாணவர்கள் ஆபத்தான முறையில் பேருந்தின் படிக்கட்டுகளில் தொங்கியபடி கால்களை சாலையில் தேய்த்தபடி சாலை பயணிகள் மற்றும் பொதுமக்களை அச்சுறுத்தும் விதமாக பயணம் செய்த செயல் பொதுமக்களின் கண்டனத்திற்கு உள்ளாகியுள்ளது. மேலும் மாணவர்கள் ஆபத்தான முறையில் பயணம் செய்வதை கூட பொருட்படுத்தாமல் பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பேருந்தை தொடர்ந்து இயக்கியது பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகத்தினர் பள்ளி கல்லூரிகளில் போதிய விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வரும் நிலையிலும் சில மாணவர்கள் அதனை பொருட்படுத்தாமல் ஆபத்தான முறையில் சாகசம் செய்வதாக எண்ணிக்கொண்டு பயணம் செய்வது பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. மாணவர்கள் சுய ஒழுக்கத்தோடு அரசின் விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் எனவும் போக்குவரத்து ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களுக்கும் இதுபோன்ற செயல்களை தவிர்க்கும் விதமாக செயல்பட வேண்டும் என்பதே பொதுமக்கள் மற்றும் பெற்றோர்களின் கோரிக்கையாக தெரிவித்துள்ளனர்.